அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
என்னது என்னது?
இன்னொன்னு கேட்கறான், போண்டோ
டேடே விளங்காதவன, அது ஈரம் போண்டா இல்ல ஹீரோண்டா.
ஏதோ ஒரு அண்டா. ஏன்டா பாய் கல்யாணத்து ஒரு மாசம் கிட்டடா, இப்ப ஏன்டா ஈரம் போண்டா கேட்கிறேன் அப்படின்னு கேட்டா, இனிமே தான் வண்டி ஓட்ட கத்து போறேன்டா.
டே நம்ம கிட்ட வண்டி வாங்கி தான் ஓட்டவே கத்துக்கிறான்.
வண்டி ஓட்ட தெரியாது கம்நாட்டி, என் தங்கச்சி எப்படி ஓட்டி பார்ப்பான் உட்கார வச்சு.
டேய் அப்படி அல்லடா, நம்ம கிட்ட வண்டியை வாங்கி அவன் ட்ரைனிங் எடுத்து அதன் பிறகு உன் தங்கையை பின்னால உட்கார வச்சு ஓட்டு.
ஏங்க எந்த காலத்துல இருக்கிறான் இப்போ?
யா யா
எவன் ட்ரைனிங் எடுக்கிறான்? அவங்க அப்பா அம்மா கஷ்டப்பட்டு ஒரு வண்டி வாங்கி கொடுத்தாங்கன்னா போதும், அவன் ஸ்டார்ட் பண்றது தான் தாமசம். வண்டி விட்டானா 100
போகும்போது 100.
போசல் 100 வச்சாலும் 108 தூக்கின்னு வராங்க. போது கை தனியா, கால் தனியா, தலை தனியா, 10 5 கடை வா எவ்வளோ விடவா எவ்வாயோ யான் ஓட்ட சொல்றான் அப்படியே.
சரி சரி, உன் காமம் நியாயமானது.
அவர் ரெண்டு பக்கம் தான் கமல் தான் ரவிஜா போய் சேர வந்துட்டான். அவன் ஒண்டியா போனா கூட பரவாயில்ல, நடுவில் ஒரு பல்வாளிக்கு போறான், அவனாச்சும் தூக்கி போறான்.
பரவாயில்ல. அப்படியா?
இவன் தான் இப்படின்னு பார்த்தா இன்னொருத்த ஓட்டிக்கினே வரான்.
அவன் எப்படி
அறியாத பொண்ணை பார்த்தோன்னா அவனுக்கு என்ன ஆகுதுன்னு தெரியல. முன்னில
சாகசம்.
அப்படியே மோத வந்து ஆக்சிடென்ட். என்னடா பைக் ஆக்சிடென்ட் சொல்றான்.
சரி சரி, உன் கோபம் நியாயமானது, பரவாயில்ல,
ஏதோ என் சம்பளத்தை வச்சு அது வாங்கி கொடுத்து கல்யாணம் நடக்க போகுது. 25 சவரம் பண்ணும். எப்படி போடுவான்?
கஷ்டம்தான்.
பட்டால ஒரு அடிச்சு வித்து பொண்ணு போட்டான், புள்ளைய புறம்போக்கு ஆக்கிட்டான்.
அடடே
இப்போ நான் ஐயோசிக்கிறேன், ஐயோஸ்காரன் இன்னைக்கோ நாளைக்கோன்னு பார்த்துக்கலாம்.
ஏண்டா அடடே விளங்காதவனே, ஏரியில புறம்போக்களை எவ்வளவு இடம் கிடக்குது.
ஏன்டா கேட்டா ரோட்டு அகலம் பார்த்துருவான். ஏங்க ஏழை புள்ளா தண்ணிக்கிறான், அவன் வரால் பிடிச்சிக்கிறான்.
அப்படியா சொல்ற?
நானும் சொல்லிக்கணும் உக்காந்து கதை கட்டிக்கிறேன்.
என்ன சொல்ற?
சாப்பிடு பின்னாடி பார்த்தான், எது பார்த்தாலும் கனவு.
கனவுல கிடையா கதையா சொல்லு.
அந்த கனவுல எங்க அப்பனா வந்து யாத்தியமா அந்த பட்டா வித்துது நீதா.
தந்தவ யாரு, வித்தவ யாரு?
அப்போ அப்போ அப்போ
கேட்காதவனே, பட்டாவை வித்தவன் நான். சரி விடு. ஏண்டா காலத்தை விட கட்டுக்கதை கொண்டு கிடத்தாய்?
ஏதோ கேட்டீர்கள் சொல்லிவிட்டேன், விட்டு தள்ளு.
நாய் அன்பே, அபிராமி என்ற ஒரு பெண்ணை மணந்து அன்னவள வந்து நீண்ட நாள் பிள்ளையே இல்லாமல் இருந்தான்.
Yes of course tell me come on. Okay okay oh oh my God
சிவனை குறித்தேன் தவம் புரிந்தேன்.
yes
சிவனருளால் ஒரு பிள்ளையும் பிறந்தான்.
okay.
அவன் பிறந்தவன் மனைவி இறந்து விட்டான்.
போட்டுமாங்க, பொண்டாட்டியே தேவையில்லைங்க.
ஏண்டா
அவன் தாலி கட்டி இப்போ ஐது நடக்கிறான். ஏன்டா தாலி கட்டணும், இவ்வளவு தூரம் செலவு பண்ணி ஏன்டா தாலி கட்டணும் இப்போ வருத்தப்பட்டுங்கிறான். சில பேர் வெளியே சொல்ல முடியல பாரு.
என்ன சொல்ற?
சில பேர் பாரு டீ கல்ல உட்காந்து கிடப்பான். சில பேர் பாரு ஒயின் ஷாப்ல பத்து கிடப்பான். சில பேர் பாரு இதான் சாங்க சவர்மாலை பேச மாலை பொண்ணு ஓடி போறான். ஏன் போறானுங்க?
என்னடா சொல்ற? ஏன் போறான்?
வீட்டுக்கு போனா பார்த்தா அரிசி இல்லை, பருப்பு இல்லை, மிளகா இல்லை, எல்லாம் நாங்கள் தான் வாங்கி போடணுமா?
விளங்காதவனே, ஆண்மக சம்பாதிப்பது எதுக்கு?
அப்ப ஏறு வேலை என்ன விட்டு வச்சுக்கிறான்?
ஏரி வேலையா?
ஆம்பளைங்க பிரியாத்தா ஏறு வேலை விட்டு வச்சுக்கிச்சோம். அண்டர்ஸ்டாண்டிங்?
ஆமா ஆமா, ஏரி வேலை அப்படியே நடக்குது.
ஏங்க இன்னும் 2 மாசம் போட்டுங்க 1000 ரூபாய் ஏறு வேலைக்கு.
டாய், எனது மனைவி வந்தபோது என் மகனை கண்ணை இவை போல் காத்து வளர்த்து விட்டேன்.
Okay. Oh my God.
அவன் ஜாதகத்தை என்று கணித்து பார்த்தேன். இவன் சிவனருளால் பிறந்திருக்க என் மகனுக்கு சிவமணி என்று பெயர் என் மகனோ சிவமணி வெளிநாடு சென்றவளை வந்து கொண்டிருக்கிறான்.
Nice name. சொல்லவே இல்லை.
அவன் வரவேற்பிற்காக தான் சீக்கிரம் அழைத்து வர.
கொலகலா முச்சிலாம். ஐயோ பேசுங்க வந்து.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல் மிக்க மந்திரம் இல்லை.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல் மிக்க மந்திரம் இல்லை. ஆயிரம் உறவு பசுமைகள் இல்லை, அன்னை தந்தையை
அன்பின் பெருமை.
தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சோ, தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சோ.
தன்னலமற்ற தாய்மை நெஞ்சம் தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சோ, தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சோ. மண்ணுயிர் காப்பார்
மாந்தர தெய்வம்,
மண்ணு காப்பார் மாந்தர் தெய்வம்.
மண்ணுயிர் காப்பார் மாந்தரன் தெய்வம், அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்.
தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை.
பொறுமையில் சிறந்த பூமியை உண்டு, பூமியை மிஞ்சும்.
தாய்மானம் உண்டு.
பெருமை சிறந்த பூமி வந்து பூமியை மிஞ்சும் தாய் மரம் ஒன்று.
பொறுமையில் சிறந்த பூமியை உண்டு, பூமியை மிஞ்சும் தாய் மனம் உண்டு. கோவில ஒன்று குடும்பத்தில் ஒன்று,
கோவில் ஒன்று குடும்பத்தில் ஒன்று.
கோவில ஒன்று குடும்பத்தில் ஒன்று, கருணையை தாயும் கடவுளும் ஒன்று.
தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை.
மந்திரம் வற்றாத வளங்கான உயர்ந்த பண்போடு ஒற்றுமை நிலவோடு நேர்மை என்னும் பீடத்தில் ஏறி நீதி நெறி தவறாமல் ஆட்சி புரிந்து வரும் என்னுடைய தந்தையே, உன்னுடைய ஒரே மகன் சிவமணனுடைய வணக்கம் அப்பா, வணக்கம்.
என் அருமை செல்வனி, அன்பால் அவதோட்டி தன்பால் தேரோட்டி வெள்ளி கிண்ண தமிழர்த்தவன் நிலவை காட்டி வருங்காலத்தில் வாழக்கூடிய என் செல்வமி, நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று உன் தந்தை நான் உன்னை உளமாற வாழ்த்துகிறேன்.
ஆகட்டும் அப்பா.
நீ நலமோடு இருக்க வேண்டும்.
வணக்கம், நமஸ்காரம்.
வணக்கம் வணக்கம்.
உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இவ்வளவு நாள் எங்க போயிருந்த?
வெளிநாடு
நாங்க வெளிநாடு வெளிநாடு அப்பப்ப வெளிநாடு சொன்னீங்க.
என்ன தூரத்தை?
வெளிநாடு கிட்ட வாக்குதா, ரொம்ப தொலைவுல கிட்டா.
ஆமா,
எப்படி நந்தே போயிருங்களா, இல்ல பஸ்ல ஏறி போறீங்களா, இல்ல மாட்டு வண்டியில போறீங்களா, இல்ல கூட்டல் கிட்டல போறீங்களா?
நடந்து மாட்டேன்ல போக முடியுமா?
அப்ப எப்படி வெளிநாடலாம்?
Flight, aeroplane.
இது ஏரோப்ளானா?
ஆமா.
போங்க அப்பால, ஏரோப்ளான் கீர்சு ஊரு போச்சுக்குதா, மேல போச்சோ சின்னதா தெரிதா.
என்ன? ஆமா.
அப்ப உங்களால குட்டு குட்டி ஆக்கி வச்சுருவாங்களா?
இல்ல, காலை வெட்டிட்டு ஏத்துவாங்க.
ஐயோ பாம்பு
அப்பவும் பெருசாதான் இருக்கும்.
அப்பவும் பெருசா தெரியுமா?
தூரத்துல போறதாலும் உன் பார்வைக்கு சின்னதா தெரியும்.
ஓ, நம்ம பாரு இங்கிருந்து பார்த்தா சின்னதா தெரியுது.
ஆமா.
ஆனா விடுங்க, சின்னதா தெரிஞ்சா பெருசா தெரியும், நமக்கு என்ன வந்துச்சு?
சரி வீடு.
சரி, அவ்வளவு தூரம் போறீங்களா?
ஆமா
திடீர்னு பசி சேர்த்தா மேல என்ன பை சோறு ஹோட்டலில் கட்டி இறங்கி சாப்பாடு போடுறாங்களா, இல்ல புளி சோறு தயிர் சோறு எல்லாம் காலையில் ஏற்று போறீங்க?
ஆமா, ஆகாயத்துல தான் 5 ஸ்டார் ரோட்லாம் கட்டி வச்சு அனைத்து வசதி அது உள்ளவே இருக்குப்பா.
அப்ப எப்படி சாப்பாடு? இது ஏரோப்பழம் உள்ள ஏங்க, ஏரோப்பழம் உள்ள அடுப்பேறி போட்டுருந்தா ஏரோப்பழம் பத்திச்சுன்னா என்ன கதி ஆகுது?
அடுப்பாரு போறதா.
என்னங்க காக்கா மோதுனாலும் பத்திக்குதான், அடுப்பேறி போட்டா பத்திக்காது?
டேய், காலம் மாறி போச்சு. சுவிட்ச் போட்டா போதும், எல்லாம் எலக்ட்ரிக்கல் கரண்ட் மூலியமா.
மாறிச்சா?
ஆமா.
2024 மோ, இனிமே யாரும் சோறாக்காதீங்கம்மா, சுத்தி தாட்டி விடுங்க, அதே ஆங்கி கிடக்கும்.
4. ஏன்? அது சரிதான்.
இனிமே ஆம்பளையா வேலைக்கு போகாதீங்கப்பா, சுத்தி தாட்டி விடுங்க, அதே ஆங்கி கிடக்கும்.
ஏன்பா? ஆமா ஆமா.
இனிமே சாமிலாத்தி தத்துறா நீங்க வராதீங்க, சுத்தி தாட்டி விடுங்க, அதே சுத்தி வந்து உள்ள உக்காந்துக்கோ.
போய் வந்து உட்காந்துக்கோ உள்ள.
எல்லாம் சுவிட்சு வேலை தான். இனிமேல் சுவிட்சு போட்டாக்கா டர்ன்னு ஓடி விடுது.
ஏய்,
ஆமா, அது போல காலம் வரப்போகுது. சரி பரவாயில்ல, ஃபுல்லா சாப்பிட்டுரு. திடீர்னு வந்துச்சுன்னா எங்க இறக்கி விடுவோம்?
அது உள்ளவே இருக்குது, போக வேண்டியதுதான்.
இதே ஏரோப்ளான் பறக்க சொல்ல கக்கா போயிடுவான். அப்ப கீழே நனைஞ்ச போனா தலைவன் சாதி மருவிமே சி சதுரை கடாச்சுனா பாரு.
அச்சோ, செப்டி டேங்க், அதாவது சேஃப்டி அது உள்ளவே.
ஓ, அது கூட பார்சல் பண்ண ஆரம்பிச்சிங்களா?
ஆமா,
வெள்ளைக்காரன் வெள்ளைக்காரன் தான்டா. இட்லி பார்சல் பண்ணி பார்த்துக்கிறேன், தோசை பார்சல் பண்ணி பார்த்துக்கிறேன், கக்கா பார்சல் பண்ணி இப்போ தான் பார்த்துக்கிறேன்.
பார்த்துருப்பேன் பார்த்துருப்பேன்.
சரி, பார்சல் பண்ணிங்களே, பிரிட்ஜில் வச்சு அப்படியே எடுத்துன்னு வந்திருக்கேன்.
அது எதுக்கு பான் கூட பிரிட்ஜில் எடுத்துட்டு வந்து வைக்கிறது?
சி நாத்தாடிக்கிட்டான் பாவி, என்ன நாத்தாடிக்கிட்டான்.
விட்டு தள்ளுப்பா.
சரி விடு, நீ வெளிநாடு போனேன், நானும் வெளிநாடு போனேன்.
ஆமா. ஆ, வெளிநாடா?
ஆமா ஆமா, நீ பாஸ்போர்ட் எடுத்துன்னு போனேன், நாங்கள் பாஸ்போர்ட் இல்லாத போனோம்.
எப்படி எப்போ? ஆமா, எப்படி போனீங்க?
யாரா தெரியுமா?
யார் யாரு?
நாங்கள் 3 பேர் போனோம்.
யார் யாரு?
ஆந்திரால் சிரஞ்சீவி, ஆந்திரால் சிரஞ்சீவி, கேரளாவில் மம்டி, தமிழ்நாட்டில் கோவிந்தசாமி.
சைலண்ட் சைலண்ட். சிரஞ்சீவி. ஆ, உன் பேர் கோவிந்தசாமியா?
ஆமாங்க, அது வேற பேர், இது வேற பேர்.
முருகன் சொன்னாங்களே. ஓஹோ.
3 பேரா அமெரிக்காவுக்கு போயிட்டோம்.
ஆ, அமெரிக்காவுக்கு
பாஸ்போர்ட் இல்லாமல் திருட்டுத்தனமா கப்பல்லே போயிட்டோம்.
எப்படியோ போய் சேர்ந்துட்டீங்க.
போயிட்டு வெளிநாடெல்லாம் சுற்றி பார்த்துட்டு திரும்ப சொல்ல போலீஸ்கார்ட்ட மாட்டிக்கணும்.
ஆ, சுத்தி பார்த்துட்டு அப்ப ஜெயில கொண்டு போய் உட்கார வச்சிருப்பாரு உங்களை.
ஜெயிலில் போடல, நேராக ஜனாதிபதி கிட்ட போட்டாங்க.
வேற அவர்கிட்டயா கூட்டிட்டு போனாங்க?
அவர் தான் தண்டனை கொடுக்க போறான்.
எப்படி?
ஒவ்வொரு ஆளுக்கு 25 அடி சவுக்கடி அடிக்கிறோம், பிடிக்கிறான் பிடிக்கிறான் ஆளு பாசுரம் பல பலனாகி போச்சு.
ஓ, நல்லா வாட்டம் சாட்டமா? ஓஹோ, எப்படி?
இதில் ஒரு நம்பர் வேறு போட்டாங்க. ஆந்திராக்காரன் 1ஆம் நம்பர், அப்புறம் கேரளாக்காரன் 2ஆம் நம்பர், தமிழ்நாட்டுக்காரன் எனக்கு 3வது நம்பர்.
1ஆம் நம்பர், 2வது நம்பர், 3வது நம்பர்.
3வது நம்பர் வந்த உடனே எனக்கு சிரிப்பு அதிகமாகி போச்சு.
டேய், 3 பேருக்கு அடி இருக்கு, திருப்பியா வருது.
அப்படி கிடையாது, தமிழ்நாட்டுக்காரனை பற்றி அவனுக்கு தெரியாது.
என்ன எப்படி?
தமிழ்நாட்டுக்காரன் பற்றி அவனுக்கு தெரியாது.
என்ன?
ஆள் ஏமாந்தா போதும், வாங்கின கட்டை கூட விட மாட்டான், நாமத்தை போட்டு போயினே இருப்பான்.
ஆ, ஆமா, வாங்கின.
அதான் 3ஆம் நம்பர் சிரிப்பு அதிகமாகி போச்சு.
ஓஹோ.
சரி போட்டாங்க.
ஆ, எப்படி கூப்பிட்டாங்க அவரு?
1ஆம் நம்பர் கூப்பிட்டாங்க, சிரஞ்சீவி கூப்பிட்டாங்க ஆந்திராலேருந்து.
ஆ,
தாய் தெரியாத வந்துட்டு நீ உன் கடைசி ஆச்சு என்ன சொல்லு, 25 அடி சவுக்கு அடினாங்க.
என்ன சவுக்கடி இருக்கு, வந்துட்டு.
ஐயா நான் தெரியாத வந்துட்டேன், எனக்கு ஒரு 10 தலகாணி முதல் கட்டி போட்டு அடிங்க.
ஓ, அடிக்கும் போது வழி தெரியாம இருக்கிறதுக்காக அடிச்சாங்க.
10 தலகாணி அடிச்சாங்க, 10 அடி அடிச்சாங்க, 10 அடியில 10 தலகாணி கீழ் போச்சு.
ஆ, அடப்பாவி, 15 அடி.
உனங்கிட்ட அடிச்சாங்க.
ஆ,
அவன் தான் சிரஞ்சீவி ரத்தம் வர சேர்த்து விட்டாரு, செத்துட்டாரு.
அவர் செத்துட்டாரா?
அடுத்தது கேரளாக்காரன் மம்டி அப்படிங்கிறாரு.
அப்பாவி, பயம் வரத்தானே செய்யும்.
ஏ வாடா அப்படின்னாங்க.
ஆ,
அவர் வந்து நின்னாரு. உன் கடைசி ஆசை என்ன சொல்லு?
என்ன வந்துட்டேன்.
ஐயா நான் கூட தெரியாத வந்துட்டேன், எனக்கு ஒரு 15 தலைகாணி கட்டி போட்டு அடிங்க.
ஓ, அவரை விட ஒரு கொஞ்சம் உஷாரான ஆளு தான்.
15 தலைகாணி கட்டினா 15 அடி அடிச்சாங்க.
கட்டினாங்க, அடிச்சாங்க.
அடிச்ச அடியில 15 தலைகாணி கிஞ்சி போச்சு.
ஐயோ, 10 அடி.
உன்னுங்கிட்ட 10 அடி அடிச்சாங்க, மம்டிங்காலி.
ஆ, அவரு செத்துட்டாரு.
அடுத்து தமிழ்நாட்டு சிங்க நிற்கிறது பாருங்க.
டேய், ஓரமா நடுங்கன்னு போய் நின்று இருப்பேன்.
யாரு தமிழ்நாட்டுக்காரன் எவன் நடிக்கிறான்?
என்ன?
புல்லா குச்சிட்டு கீழ் விழுந்து அவன் அறிவுண்டா, அவனை வெட்டு உண்டா.
ஆ, டேய், மூணாவது ஆளா உன்னை வச்சு சேர்ந்தே கூப்பிடுறாங்க.
அப்படிப்பட்ட ஆளு. நானும் வச்சு செய்யலாம் தான் நின்னுக்கிறேன்.
எப்படி?
கூப்பிட்டாங்க.
ஆ, என்ன?
ஏ உன் கடைசி ஆசை என்ன சொல்லுனா, தபார் அவனுங்களை மாதிரிலாம் நான் கிடையாது, நான் தமிழ்நாட்டுக்காரன், நான் வேற லெவலு, எனக்கு வந்து இந்த தலைகாணிலாம் கட்டி போட்டு அடிக்காதீங்க, ஏன்னா தமிழ்நாட்டுக்காரன், அதனால தண்டனை கொடுத்துங்கிறார் பாரு ஜனாதிபதி.
கிடையாது. ஆமா. ஓஹோ, வேண்டாம். ஆமா. ஆ,
அவர் தூக்கி என் முதல் கட்டி போட்டு அடிங்கிறாங்க.
எப்படா
அவ்வளோதான். பாஸ்போர்ட் எடுத்து கையில் ஊற்றி தமிழ்நாடு போடான்ட்டாங்க. அப்படி அப்படி ஆள் நான்.
ஓஹோ, ஓ, அது சரிதான்.
அதுக்கு தான் நானும் போய் வந்தேன். சரி, வெளிநாடு போய் பட்டேன், வெளிநாடு போய் பட்ட படிப்பு படிச்சிட்டேன்.
சரி விடு. ஆமா,
வெளிநாட்டு படிப்பா உள்நாட்டு படிப்பா செக்யூரிட்டி ஆட்ட பக்கம்.
சோதனை செய்து பார்க்க போறேன்.
ஒரே ஒரு கேள்வி கேட்டா பதில் சொல்லுவா?
கேள்வி தானே, கேள்வி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்றேன். எனக்கு தெரிஞ்சா நான் சொல்றேன்பா.
ஆ சரி. 6 முட்டை வாங்கிட்டேன், 2 ஒஞ்சு போச்சு, 2 சமைச்சிட்டேன், 2 சாப்பிட்டேன், மீதி எத்தின்னு இருக்கும்?
6 முட்டை உடஞ்சி போச்சு, சமைச்சிட்டேன், 2 சாப்பிட்டேன். எங்க இருக்கும்? 6 முட்டை தான் அங்கே காலி ஆகி போச்சு. அதுக்கப்புறம் எங்க இருக்கும் அங்க?
ஏங்க 4 முட்டை மீதி இருக்குங்க.
ஏய், நீ வாங்குறது 6 முட்டை, 2 உடஞ்சி போச்சு, 2 சமைச்சிட்டேன், 2 சாப்பிட்டேன், அதுக்கப்புறம் எங்க இருக்கும்?
ஆமாம், 2 வந்துச்சு, சமைச்சிட்டேன், 2 சாப்பிட்டேன், மீதி 4 இருக்குமே.
எப்படி விளக்கம்?
என்னங்க படிப்பு உன் படிப்பு?
என்ன
ஆஹா, 2 முட்டை வந்துச்சா, அதே முட்டை சமைச்சினா அதே முட்டை சாப்பிட்டேனா மீதி 4 அப்படியே தானே இருக்கும்.
உடஞ்சி போச்சுப்பா? இந்த உடஞ்சி போன முட்டையா சொல்றியா நீ?
ஏங்க ஒரு முட்டை 7 ரூபாய் 8 ரூபாங்க. கீழே வந்து வச்சுக்கிறா கூட நைக்கிட்டு வருவான் கோவிச்சாமி.
நீ தனித்தனியா சொல்றேன்னு பார்த்தேன்பா நான்.
என்ன பேசுற நீ? நான் எப்பவுமே தனித்தனியாக தோண மாட்டேன், நல்லா யோசிக்கணும் நீ தெரிதா? சரி, ஒன்று ஒன்றா எத்தினி.
ஓஹோ, இது தெரியாதா? எல்லோருக்கும் தெரியும். 1 1 2.
நான் ஒன்றாவது கிளாஸை படிச்சு வந்துக்கிறேன். என்னங்க பேசுற?
எங்க படிச்சாலும் 1 1 2 தான்ப்பா.
கிடையாது, 1 1 11.
எப்படி எப்படி?
ஆமாம், 1 1 11 தான் தெரிது.
ஆ, பார்வைக்கு 11.
அப்படி கேட்ட நான் கேட்டதை தான் 1 1 தான் கேட்டேன் நான். தெரிதா?
நான் கூட்டல சொன்னப்பா 1 1 2ன்னு.
நான் கூட்டலையா?
ஆமா, ஆ, 2 தான் வரும்.
கூட்டல வரட்டா? 1 1 கூட்டினா எத்தனை வரும்? கிடையாது, 4 வரும்.
அது எப்படி? அது எப்படி விளக்கம்?
வருங்க. என் படிப்பு அது போல. 1 1 2, கூட்டத்து ஒரு 2, கீழே ஒரு 2, மொத்தம் 4ஆவதா?
சரி, விளக்கம். 1 1 2. வந்து 1 1 சேர்க்கணும், கூட்டுறதையும் சேர்க்கணும்.
ஆமாம், இப்போ நான் அது மட்டும் தள்ளியா விட்டுருவேன். சரி, 2 வரணும், அதுவும் கணக்கு தெரியுமா?
எப்படி?
1 1 2, கொடுத்து ஒரு 2, மேலே 2 கேசி கீழே 2 நிற்கும்.
கணக்கு வாத்தியார் இல்லையா? போயிடா நீ.
நான் போனால் ஒரு பசங்க ஸ்கூல் ஒரு வரமாட்டாங்க தெரியுமா?
ஆமாம் ஆமாம்.
மோசமாக நான் அப்படியே அப்படி படிப்பு வந்து அது சரி பரவாயில்ல.
ஓ, அது சரிதான். சரி விடு.
இன்னொரு கேள்வி.
என்ன?
பண்ணா வெளுக்காத வெள்ளையும் உடையார் செய்யாத பாண்டமும் வானமே பெய்யாத மழையும் மூணு சேர்ந்து ஒரு பொருள் என்ன செப்பு?
நான் படித்த பாடத்துல கூட இப்போ டேய், நான் படித்த பாடத்துல கூட பேர்பட்ட கேள்வி வரலப்பா.
வர்றாடே அமெரிக்கா படிப்பு சொரிது படுறா, அமெரிக்கா படிப்பு சொரிது படுறா. வராது, துணூறு தூங்கதான் லாகி.
என்ன இது மண்டை பிச்சுக்கலாம் போல இருக்கு.
இது கார்பரேஷன் ஸ்கூலு, கொம்புல அடிச்சு கத்து கொடுப்பான்.
நீ கேட்ட கேள்வி மறுபடியும் கேளு.
பண்ணா வெளுக்காத வெள்ளையும் உடையார் செய்யாத பாண்டமும் வானமே பெய்யாத மழையும் மூணு ஒரு பொருள்.
எனக்கு தெரியாதுண்ணா. உனக்கு தெரிஞ்சா நீ சொல்லு, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
அமெரிக்கா வாபீஸ் வாங்குது பாடுறா தமிழ்நாட்டில்.
எப்படி?
மக்கள் அதான்டா தமிழ்நாட்டுக்காரன் தெரியுமா?
ஏய், விளக்கத்தை சொல்லுப்பா.
அது விளக்கம் தெரியுமா?
என்ன தேங்காவா?
தேங்காய். ஆமா, அது உடைச்சா உள்ள வெள்ளையாகுது பாரு, அது வண்ணா வெளுக்காது.
அதனுடைய விளக்கம்? ஆமா. ஓஹோ, ஓடு.
மேலுக்கு போ ஓடு, அது உடையா செய்யாத பாண்டம், உள்ளுக்குது பா தண்ணி, வானமே பெய்யாத மழை.
ம்,
இது மூணு ஒரு பொருளா தான் அமெரிக்கா கை கொடுக்குது பாரு தமிழ்நாட்டுக்கு.
சபாஷ்.
டேய் பாத்துக்கா பாத்துக்கா.
Very good, very good.
சரி, லாஸ்டா ஒரு கேள்வி.
என்ன?
ஆண்டவன் எலிக்க வாழ் வச்சான்.
இது கடவுளுடைய படைப்பு,
என்ன படிச்சான் வாழ் வைக்கல, உன்ன படிச்சான் எலிக்க மட்டும் வச்சான்?
மனிதனுக்கு கிடையாது. ஆட்டுக்கு வச்சிருக்கிறான்.
கிடையாது. ஆட்டுக்கு ஏன் வச்சான்னு எனக்கு தெரியும்.
என்ன?
அது புடுக்கு போச்சா தள்ளி விடுறதுக்கு.
சரி, மாட்டுக்கு எப்படி?
மாட்டுக்கு ஏன் வாழ் வச்சேன்னு எனக்கு தெரியும். கொசு உட்காந்தா தள்ளி விடுறதுக்கு.
அப்ப நாய்க்கு,
நாய்க்கு வால் வச்சேன்னு எனக்கு தெரியும். ஏன்னா சாப்பாடு போட்டா நட்டி சொல்ல டிங் டிங் நாட்டு ஓடும்.
குரங்குக்கு ஏன் வச்சான்?
குரங்கு வால் வச்சேன்னு எனக்கு தெரியும். மரத்துல இருந்து கீழே சுத்தி நிக்குது. எலிக்க வால் வச்சான் எனக்கு தெரியும்.
தெரியலப்பா. எப்படி
அந்த எலி எப்ப சாவுதோ அப்ப பூச்சி மாதிரி போடத்தான்.
செத்துட்டா தூக்கி போறதுக்கா?
ஆமா, எலிக்கு வாழ வச்சான், நமக்கு 4 பேர் ஆள வச்சான். முடிஞ்சு. சாரிங்க சாரி.
ஒரு மனிதனுக்கு கண்ணுக்கு செவிக்கும் ஏற்ற கலை விருந்து.
நாட்டி நிகழ்ச்சி. ஏங்க என்னங்க பண்றீங்க நீங்க?
ஏன் என்ன
ஒரு புள்ள வந்துக்குது, சரி பரவாயில்ல நாட்டில் மக்கள்லாம் வந்துக்கிறாங்க, ஆள் கொஞ்சம் பிரியாணி போடுங்க அப்படி இப்படின்னு சொல்ல பொம்பளை கூட்டு ஆட வைக்கிறியா?
டேய், முதல் இசை கலை விருந்து, அதற்கு உணவு விருந்து, அதன் பிறகு படுத்த விருந்து.
ஆனா தான் பசங்க கெட்டு போடுறாங்க. ம் ஆ எல்லா அப்பங்கார போட்டாங்கிற நாட்டி நிகழ்ச்சி தானே. இதோ ஓடி வாம்போ.